ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று ஏன் இத்தனை கேள்விகளும் இத்தனை கொதிப்பும் உன் மனதில்? உன் மனதில் இருக்கும் அத்தனையையும் நான் அறிவேன் என்பது உனக்கே தெரியும் அல்லவா? அது எப்படி பிள்ளையே என் பிள்ளையை விட்டு நான் விலகுவேன்? காப்பாற்றுங்கள் அப்பா என்று என்னை நோக்கி நீளும் கரங்களை எவ்வாறு தள்ளிவிட்டு செல்வேன்? புறக்கணித்து செல்வதற்கும் அலட்சியப்படுத்துவதற்கும் நான் அற்ப மனிதர்கள் அல்ல. உன்னை காப்பதற்கும் உன் ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்கும் உன் வாழ்க்கையில் உன்னை சீர்படுத்தி வாழ வைப்பதற்கும் அவதரித்தவன் நான். உன்னை வலுப்படுத்தி வழி நடத்தவே நான் இன்று வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. ஆனால் எல்லா ஜென்மத்திலும், இதுவரை நீ எடுத்த எல்லா ஜென்மங்களிலும் உன்னுடன் தான் நான் இருந்தேன். உனக்கான எல்லாமும் நான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாயல்லவா? இன்னும் கொஞ்சம் காலம் என் மீது நம்பிக்கை வைத்து எனக்காக பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்று உணர்ந்தே வருவார்கள். உன் அன்பிற்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து கொள்வார்கள். உன் அருமைக்காக காத்திருப்பார்கள். உன் ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு சுகம் பெற செய்வேன். என் வார்த்தைகளும் எனது வாக்குகளும் வெறுமனே சொல்லிவிட்டு செல்வதல்ல. உன் காயங்களை ஆற்றி உன் மனதை பக்குவப்படுத்தும். உன்னை மட்டுமன்றி உன் வாழ்க்கையையும் சரிப்படுத்தும் மருந்தாகும். எனவே இந்த மருந்துகளை தவிர்க்காமல் பெற்றுக்கொள். உன்னை தேடி உன் இல்லம் தேடி வருகிறது. இதனால் நீ சுகப்பட போகிறாய். உன் மன காயங்களும் ரணங்களும் மெல்ல ஆறும். உன் வாழ்க்கை குணமாகும் பிள்ளையே. இப்பொழுதுள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மனம் மரத்துப்போய் கண்ணீர் வற்றி இருக்கிறாய். அதுவும் எனக்கு தெரியும். இவை அனைத்தையும் நான் மாற்றி தருவேன். இது உனக்காக அல்ல, நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி மற்றும் அன்பிற்காக. நீ என்மேல் கொண்ட பக்தியானது இந்த உலகை விட பெரியது.
உன்னை என் பிள்ளை என்று சொல்லும் பொழுது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என் பிள்ளை, உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பது என் பொறுப்பு. நீ கவலையை மறந்து சந்தோஷமாயிரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.